அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் திருத்தலம் கடற்கரையில் அமைந்த ஒரே முருகனின் திருக்கோவில். மற்ற ஊர்களில் அமைந்திருக்கக்கூடிய கடலில் இருந்து திருச்செந்தூர் கடல் கிடையாது. இந்த கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியது என திருப்புகழில் அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்காரு. இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் திருச்செந்தூருக்கு நம்ம போனோம்னா எப்படி வழிபட வேண்டும், நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த திருச்செந்தூர் வழிபாட்டை நம்ம எப்படி செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் கோவில் அமைஞ்சிருக்கு. பலரது பிரச்சனைக்கும் பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்வது திருச்செந்தூர் சென்று வழிபடுவது. ஆனால் திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேணும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்பு என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட்டால் முருகனின் முழு அருளும் கிடைத்து தலையெழுத்தை மாற்றி வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறையும் என்பது பலருக்கும் தெரியாது. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி வழிபட்டால் அளவில்லாத பலன்கள் பெறலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலுமே அந்த பிரச்சனைகள் நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான். முருகனை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதுமே கோடிக்கணக்கில் இருக்காங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நிவர்த்தியாக பலரையுமே திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்குமே பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும், தலையெழுத்து மாறி விடுகிறதா என்றால் கண்டிப்பாக கிடையாது. திருச்செந்தூர் சென்று வந்ததுமே ஒன்றுமே நடக்கவில்லை என புலம்புபவர்களும் இருக்காங்க. எப்படி சென்று திருச்செந்தூரை வழிபட்டால் தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியமல்ல, முருகன் நம்மை காண வேண்டும் என்பதுதான் முக்கியம். திருச்செந்தூர் செல்வதற்கு முன்பு முதல்ல நம்முடைய உடலையும் மனதையும் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனம் விட்டு பேச வேண்டும். நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், வேதனைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனால் அவற்றை முருகனிடம் சொல்லி புலம்புவதை விடுத்து முருகனிடம் மனம் ஒன்றி நாம் மனம் விட்டு பேச வேண்டும். மனதார முருகா என்று அழைத்து, நீயே எனக்கு துணை, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லை, நீயே கதி, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன் என மன உறுதியுடன் சொல்லி தினமும் திருப்புகழ் படிக்க வேண்டும். தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி முருகனின் திருவருள் வீட்டில் நிறைவதை நம்மால் உணர முடியும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கிவிடும். முருகனே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார்.
திருச்செந்தூர் சென்றதுமே முதல்ல 4 கிணற்றுல குளிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் நாம் கடலில் குளிக்க வேண்டும். அதற்கு பிறகு கடை வீதியில் இருக்கக்கூடிய துண்டிக்கை விநாயகர் கோவிலுக்கு சென்று சிதறு தேங்காய் விட்டு வழிபட வேண்டும். திருச்செந்தூரில் 20க்கும் மேற்பட்ட சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்குது. அங்கு சென்று வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிறகு முருகனுடைய நம்ம கோவிலுக்கு சென்று மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபட வேண்டும். அதன் பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களை நாம் வழிபட வேண்டும். அங்கு வழிபட்ட பிறகு வெளிப்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரை நாம் வழிபட வேண்டும். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அர்ச்சகர்களிடம் பன்னீர் இலையில் கொடுக்கும் விபூதியை கேட்டு பெற வேண்டும். பன்னீர் இலையில் மொத்தம் 12 நரம்புகள் இருக்குது. இந்த இலையில் வைத்து கொடுக்கப்படும் விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளால் பக்தர்களுக்கு பிரசாதத்தையும் அருளையும் வாரி வழங்குவதாக ஐதீகம். பிரகாரத்தில் முருகப்பெருமான் சத்ரு சம்ஹார மூர்த்தி கோலத்தில் காட்சி தருவார். அவரை வழிபட்டால் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அதே போல் மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முகர் அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமைகளில் புறப்பட்டு அங்கு இரவு தங்கி வியாழக்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபடுவதே சரியானதாக இருக்கும். குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த தலம் என்பதாலும் முருகன் திருத்தலங்களில் திருச்செந்தூர் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய 3 தொழிலையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறார். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் 8 முதல் 12 மணி நேரம் அங்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த தெய்வத்தின் முழு அருள் கதிர்களையும் பெற முடியும். இந்த முறையை பின்பற்றி திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று வழிபட்டார் நிச்சயம் நமக்கு முருகனின் அருளால் கர்ம வினைகள் கரைந்து தலையெழுத்து மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல சென்று வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சூரபத்மன் என்னும் அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டவர் செந்தில் ஆண்டவராகிய முருகப்பெருமான். சூரபத்மனையும் அவனது அராஜக ஆட்சியையும் அகற்ற அவனுடன் போர் புரிய தொடங்கினார் முருகன். அந்த போரில் முருகப்பெருமானுக்கு பல ஆலோசனைகளை வழங்கியவர் தான் தேவர்களின் குருவான குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் போரின் இறுதியில் சூரபத்மன் வதம் புரிந்து முருகன் அந்த போரில் தன்னுடைய வெற்றிக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்கிய குரு பகவானையே கௌரவிக்கும் விதமாக திருச்செந்தூர் கோவில் விற்றிருக்கக்கூடிய தனக்கு நிகராக வழிபாட்டு மரியாதை குரு பகவானுக்கும் தரப்படும் என அருள் புரிஞ்சிருக்காரு. எனவே இந்த தல முருகனே குரு பகவானாக கருதி வழிபடுறாங்க.
ஜோதிடத்தில் குரு பகவான் மட்டுமே முழு சுப கிரகம். ஜாதகத்தில் குருவின் கோச்சாரம் சரியில்லாதவர்கள், குரு கிரக பயிற்சியால் பாதகமான பலன்களை பெறுபவர்கள் இந்த திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் வியாழக்கிழமை அன்று காலையில் நீராடி பின்பு அங்கே இருக்கக்கூடிய நாலு கிணற்று தீர்த்தத்தில் நீராடி கோவிலுக்கு சென்று செந்தில் ஆண்டவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். குரு பகவானால் நன்மைகள் ஏற்பட, குரு கிரக பயிற்சியால் கெடுதலான பலன்கள் ஏற்பட இருந்தவர்களும் அந்த பாதிப்பு ஏற்படாமல் காக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புத்திர பேறு, உயர் பதவிகள், பொன் சேர்க்கை ஆகியவற்றிற்கு குரு பகவானே காரணமாக இருக்கார். எனவே முன்பு கூறப்பட்டது போலவே இந்த கோவிலில் கடல் மற்றும் தீர்த்தத்தில் நீராடிய பின்பு இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு இந்த கோவிலின் இருந்தவாறு முருகன் மற்றும் குரு பகவானுக்குரிய மந்திரத்தை கூறி நாம் வழிபட்டு செல்வது. அது மட்டும் இல்லாமல் முருகன் மற்றும் குரு பகவானுக்குரிய மந்திரத்தை நாம் சொல்வதால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த துறையில் இருந்தாலுமே உயர்ந்த நிலைக்கு வரக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக அரசியலில் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை செய்ய அவர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. அறுபடை வீடுகளில் 5 மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் இங்கு தரக்கூடிய இலை விபூதி தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடியதாகவும் இருக்குது. சிலப்பதிகார குறிப்புகளின்படி 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த இடம் திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்காங்க. முருகனின் இடது கையில் தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சி தரதாகும். முருகனின் பின் இடது சுவற்றில் முருகன் பூஜை செய்ததாக கூறப்படும் லிங்கம் ஒன்று இருக்குது. அதற்கு முதல்ல பூஜைகள் செய்த பிறகு முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்யப்படுவதாக சொல்கிறாங்க. சூரனை வதைத்த முருகன் 4 கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவ கோலத்தில் இருக்கார். அவரின் தவத்தை கலைத்து விடக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கு நோக்கி இருக்கிறதாக சொல்லப்படுது. கந்த சஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண்கள் தெய்வானையை திருமணம் செய்வதற்காகவும், போர் முடிந்து முருகனின் உக்கிரத்தை குறைப்பதற்காக முருகன் மீது மஞ்சள் திருநீற்று விளையாடுவதாகவும் சொல்லப்படுது. இங்கு கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு மற்றொரு காரணமும் இருக்குது. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேணும் என்றும் ஐப்பசி மாத அமாவாசை என்று தொடங்கி 6 நாட்கள் யாகம் நடத்தி இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் 9 கால பூஜைகள் நடைபெறுவதாகவும் சொல்லப்படுது. தினமும் உச்சி கால பூஜைகள் முடிந்து ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோளத்தாளத்துடன் சென்று கடலில் கரைத்து விடுவாங்க. இது கங்கை பூஜை என அழைக்கப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.